இந்த வீடியோவில் சூப்பரான மூணு தமிழ் டப்பிங் படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் வந்து பிரவீன் குடு செஃப். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆன படம். மலையாளத்தில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. தமிழ் டப்லையும் அவைலபிளாக இருக்குது. பெரிய லெவலில் அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்திலே ஒரு கல் கடையை காமிக்கிறாங்க. அதுவும் நைட் நேரம். அந்த கல் கடைக்கு ஓனர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் பாபு. பாபுன்னா சும்மா சாதாரண பாபு இல்லை, கொம்பன் பாபு. பத்து இருபது பேர் வந்தாலும் அடித்து தூள் கிளப்பிடுவாப்புல. ஒரு பயங்கரமான கோவக்கார ஆள். அவர் தான் அந்த கடைக்கு ஓனரு. ஒரு நாள் எல்லா எல்லா நாளும் மாதிரியும் ஒரு நாள் வந்துட்டு எல்லோரும் கல் கடைக்கு வந்து கல் குடிச்சிட்ருக்காங்க. ஒரு நைட் நேரத்தில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே கல் குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பாபுங்கிறவரும் ஒரு மூணு பாட்டிலை தூக்கி வச்சுட்டு கல் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. மற்றபடி ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே அங்கேருந்து கடையிலேருந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, எல்லோரும் வெளியில் போங்க, டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கடையை சாத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனால் ஒரு கொஞ்சம் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் லேட்டாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் சீட்டு விளையாட போகிறோம், நாங்கள் மெயின் கேட்டை லாக் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் இங்கே இருந்தீங்கன்னா நாங்கள் விளையாட்டை முடித்ததுக்கப்புறம் தான் நீங்களும் வெளில போகிறாப்புல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில பேர் இருந்தாங்கள்ல அவங்களும் சொல்லிடுறாங்க. கரெக்டாக சொல்ல போனால் ஒரு பதினோரு பேர் பக்கத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து உள்ளே தான் இருக்காங்க. சீட்டு விளாட்றதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு பாபு அண்ணா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. சரி பாபு அண்ணனை போய் கூப்பிட்றதுக்காக ஒருத்தர் போகிறாப்புல. பார்த்தா அந்த டைமில் அந்த முரட்டு பீஸ் வந்து தூக்கில் தொங்கிட்டு இருப்பாப்புல. யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த கல்லுக்கடையோட ஓனர் இருப்பார்ல, கொம்பன் பாபு. அவர் பத்து பேராக இருந்தாலும் அடித்து பறக்க ஒரு ஆள். ஆனால் அவரே யாரோ தொங்க விட்ருப்பானுங்க. அதுக்கப்புறம் அது வந்து அங்கே ஒரு எக்ஸ் மிலிட்ரி ஆஃபீஸர் இருப்பார். அவர் டக்குன்னு, டேய் இது வந்து அவனாக தொங்கலை, இது வந்து ஒரு கொலை மாதிரி இருக்குது, போலீஸ்க்கு வர சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டுறா கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினோரு பேரையும் உள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. அந்த கேஸ் எடுக்கிறது வந்து நம்ம ஹீரோ. அவருக்கு வந்து இந்த கல்லுக்கடை கொஞ்சம் பர்சனல் பிரச்சனால இந்த கேஸு வேணாம் அப்படிங்கிற மாதிரி மேலதிகாரிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் மேலதிகாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து பெரிய ஆளுன்னு பில்டப்லாம் கொடுத்துட்ருக்கல்ல, இந்த கேஸை போயிட்டு சரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக அவர் தலையில் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த கேஸை வந்து விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சாரா இல்லையா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் நல்லா தான் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுவும் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. ஃபேமிலியோடவும் பார்க்கலாம். படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் செம்ம பரபரப்பாக தான் போகும். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு அதிவேகத்தில் போகக்கூடிய ஒரு புல்லட் ட்ரெயினை தான் காமிக்கிறாங்க. அந்த ட்ரெயினில் பயணம் பண்ணுறதுக்கு பொதுமக்கள் இருந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வர்றாங்க. அவங்களோட பயணமும் தொடங்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு கால் வருது, ஸ்டேஷன் கால் வருது, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு. என்ன அப்படின்னா, இந்த புல்லட் ட்ரெயினில் நான் வந்துட்டு பாம்பு வச்சுருக்கேன், இது அதாவது இது வந்து அதிவேகத்தில் போகக்கூடிய ஒரு ட்ரெயினில் நூறு கிலோமீட்டர் வேகத்தை விட குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த பாம்பு வெடித்து சிதறிடும் அப்படிங்கிற மாதிரி கால் வருது. இதெல்லாம் ஆஃபீஸர்ஸ் வந்து சரியாக நம்ப மாட்றாங்க. இது வந்து பிராங்க் கால் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அவரே சொல்கிறார். யார் பாம்பு வச்சவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த காலை நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரக்கு வண்டியில் தலைவன் ஃபார்மை ஒன்று ஃபிட் பண்ணியிருப்பான். அந்த ட்ரெயின் வந்து நூறு கிலோமீட்டருக்கு குறையும் கரெக்டாக அந்த பாம்பை வெடிச்சிரும். அதுக்கப்புறம் என்னாகும், எல்லாம் பரபரப்பாயிருவாங்க. உண்மைதான்டா அந்த ட்ரெயினில் பாம்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரே பரபரப்பாயிருவாங்க. படம் அதுலேருந்தே செம்ம பரபரப்பாக தான் போகும். அதுக்கப்புறம் அதில் உள்ளவங்களையெல்லாம் காப்பாற்றுனாங்களா, என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் படம் மூவ் ஆகும். கண்டிப்பாக நல்லாயிருக்கு. இந்த படமும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது படம் ப்ரோமேன்ஸ். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. மலையாளத்தில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்துலையும் பெரிய லெவலில் அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு படம் சொன்னல, புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன். இந்த படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் செம்ம பரபரப்பாக போகும். ஆனால் இந்த ப்ரோமேன்ஸ் படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் செம்ம ஃபன்னாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். காமெடி பிரித்து எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்து ரீல்ஸ் பண்ணி வீடியோ போட்டு கொஞ்சம் பெரிய லைக் வாங்கி அந்த மாதிரி கொஞ்சம் ஆன்லைன்லேயே எப்போவுமே இருக்கிற ஒரு ஆள். அவர் வந்து அவனுக்கு ஒரு அண்ணன் இருப்பார். அவங்க அண்ணன் வந்து அவனை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாப்புலன்னு சொல்லுங்களேன் வச்சுக்கோங்களேன். நம்ம ஹீரோ வந்து நியூ இயர் கொண்டாடுறதுக்காக வெளியூர் கிளம்பி போகிறாரு. திடீர்னு ஒரு கால் வருது. என்ன அப்படின்னா, அவங்க அண்ணனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனோட ஃப்ரெண்டு வந்து நம்ம ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எங்கே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அண்ணனோட ஃப்ரெண்டை போய் பார்த்து என்னாச்சு, எங்கள் அண்ணன் எங்கே ஏது அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணான், அந்த பொண்ணை ஏமாத்திருச்சு, அதனால் அவங்க அண்ணனை காணண்டா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாப்புல. அந்த பொண்ணை ஏமாற்றின பொண்ணை போய் பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த பொண்ணு சொல்லிடுறேன், நான் ஏமாற்றலை, அது என் பேரில் உள்ள இன்னொரு பொண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்து அவங்க அண்ணனை தேடி போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். இப்போ வந்து இதெல்லாம் சீரியஸான கதை மாதிரி தான் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் படத்தில் அப்படி கிடையாது, செம்ம காமெடியாக இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் காமெடி பிரிச்சிருப்பாங்க. படம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.